Hi hello அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T R B அடுத்து நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் என்னவெல்லாம் இருக்கும், S G T exam உடைய வேகன்சிஸ் உயர்த்த வேண்டும் என அனைவருமே பணி வாய்ப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ தொடரும் கோரிக்கைகள், தொடரும் போராட்டங்கள், புதிய புதிய போராட்டங்களை முன்னெடுத்து வராங்க. S G T இடைநிலை ஆசிரியர்கள் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோல பார்த்தரலாம். ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன அவங்க சொல்றாங்க, அப்படி என்ன வேகன்சிஸ் உயர்த்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயத்துல பணி நியமனமானது நீங்க தற்காலிக ஆசிரியர் போடுற மாதிரி இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி பணி நிறுவல் என்ற பேரில போடுறது, இந்த மாதிரி வேலைகளை இந்த அரசு கைவிட வேண்டும். நாங்க தேர்ச்சி பெற்று விட்டு வேலை வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து பணி நியமனத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. குறிப்பாக உங்களுக்கு நிதி நிலைமை சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது நாங்க ஏத்துக்கிறோம். நிதி நிலைமை சரியாகும் வரையில தொகுப்பூதியத்தில் நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். ஏன்னா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிதி நிலைமை இல்லை, இதனால நாங்க ஆசிரியர்களை அதிக அளவுல இந்த ஆண்டு எடுக்க மாட்டோம் அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. அதனால நிதி நிலைமை இல்ல என்ன, எங்களை வந்து பாத்தீங்கன்னா நாங்க உடனடியா எங்களுக்கு போடுங்க, தனியார்னா கூட நான் வேலை செய்யறது ரெடியா இருக்கோம். ஸோ இப்போ இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏத்துக்கிறோம். நிதி நிலைமை சரியாக வரையில நாங்க தொகுப்பூதியத்துல கூட வேலை செய்ய தயாரா இருக்கோம். தொகுப்பூதியத்தை நாங்கள் வேலை செய்ய இப்பொழுது தற்காலிக ஆசிரியர் போட்டாலும் அந்த தற்காலிக ஆசிரியருக்கு பதினைந்தாயிரம் சேலரி கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் எல்லாமே போகுதுங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொகுப்பூதிய அடிப்படையில் எங்களுக்கு சேலரியாவது போடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. எங்களுக்கு உண்டான பணி நியமனத்தை கொடுங்க, நாங்க தேர்ச்சி பெற்று காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை இருபத்தி ஒன்னாயிரம் பேர் போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் இடைநிலை ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கோம். இருபத்தி ஒன்னாயிரம் பேர்ல இப்ப அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களின் எண்ணிக்கை அப்படின்ற பார்க்கும் பொழுது ஆண்டுக்கு ஒரு ஆயிரம் போஸ்டிங் அப்படின்னு வந்தா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் போஸ்டிங்கே பக்கம் இருக்கு ஆண்டுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இடைநிலை ஆசிரியர் போஸ்டிங் வந்து ரிட்டையர்மெண்ட்டு போஸ்டிங், அதே மாதிரி புதுசாக வேகன்சிஸ், அதாவது மாணவர் சேர்க்கை அதிகரிச்சு இருக்கிற பள்ளிகளில் இந்த வகை வகையில் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போகுது. இப்படியெல்லாம் கால்குலேட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து பத்தாயிரம் டீச்சர்கள்லாம் கண்டிப்பாக எடுக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் பேர் கூட பணி நியமனத்தை பண்றதில்ல. அதையும் வந்து அந்த ரெண்டாயிரம் பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எடுக்கிறதில்ல அப்படின்ட்டு கோரிக்கை மேலே கோரிக்கை மேலே வச்சிருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா குறைகளை அடுக்கடுக்காக சொல்லிட்டே போகலாம். நிறைய பள்ளிகளை கிட்டத்தட்ட பாதி ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னு பார்த்தா தற்காலிக ஆசிரியர் கூட நிறைய பள்ளிகள் இல்லாம நிலைமையில இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தொடர்ந்த நிலையில இருக்கு. இந்த மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா அரசு தரப்பு இப்ப எஸ்எம்சி எஸ்எம்சி மொத்தப்படி தற்காலிக ஆசிரியர் போட்டாலும் தகுதியற்ற நிறைய பள்ளிகளில் கிட்டத்தட்ட பாதியா சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இடைநிலை இடைநிலை இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை பொறுத்தவரை இந்த எஸ்எம்சி தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்தந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள், அதே மாதிரி அவங்களுக்கு தெரிந்த உறவினர்கள் அப்படின்ட்டு சொல்லி தகுதி இல்லாத நிறைய, ஓகேங்களா, தகுதி இல்லாத நிறைய பேர்களை வந்து பாத்தீங்கன்னா நியமிப்பதாகும். இதனால கல்வி தரம் பாதிக்கப்படுவது, மாணவர்கள் பாதிக்கப்படுவது ஆஹ் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. அதே சமயம் சம்பளம் தொகுப்பூதியத்தில் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம், நீங்க வந்து பின்னாடி வந்து போஸ்டிங் போட்டுக்கோங்க, தற்போது நிதி நிலைமை சரியாகும் வரையில நாங்கள் தொகுப்பூதியத்தில் வேலை செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் முன்வைத்து ஆசிரியர்கள் கேட்கக்கூடிய இந்த கோரிக்கையானது நியமனமான ஒரு கோரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஏற்று இதற்கு முதல்வர் கோரிக்கைகள் செவித்தாய்த்து முதல்வர் அவர்கள் முக்கிய முடிவை எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வலியுறுத்திருக்காங்க. ஸோ இதுல இதுல இருந்தே நம்ம பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைய சுச்சுவேஷன்ல எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸை அதிக அளவுல உயர்த்தணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பேட்சுக்கு உண்டான போஸ்டிங்கையும் விரைவில் போட இருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா TRB ஆனுவல் பிளான் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB தேர்வு, செட்டு, TET இது எல்லாத்தையுமே நடத்தப்போம் அப்படின்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ மும்முரமா நடந்துட்டு இருக்கு இந்த PGTRB வேலைகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. தேர்வுக்குண்டான அறிவிப்பையும் விரைவில் எதிர்பார்க்கலாம். தேர்வு தேதிகளையும் நாம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. அடுத்த வாரத்துல PGTRB அறிவிப்பை, மாபெரும் அறிவிப்பை நாம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRBல அடுத்து நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் என்னவெல்லாம் இருக்கும், SGT exam உடைய வேகன்சிஸ் உயர்த்த வேண்டும் என அனைவருமே பணி வாய்ப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்கள் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ தொடரும் கோரிக்கைகள், தொடரும் போராட்டங்கள், புதிய புதிய போராட்டங்களை முன்னெடுத்து வராங்க. SGT இடைநிலை ஆசிரியர்கள் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோல பார்த்தரலாம். ஸோ மேல வந்து பாத்தீங்கன்னா அப்படி என்ன அவங்க சொல்றாங்க, அப்படி என்ன வேகன்சிஸ் உயர்த்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயத்துல பணி நியமனமானது நீங்க தற்காலிக ஆசிரியர் போடுற மாதிரி இந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி பணி நியமனம் என்ற பேரில போடுறது, இந்த மாதிரி வேலைகளை இந்த அரசு கைவிட வேண்டும். நாங்க தேர்ச்சி பெற்று விட்டு வேலை வாய்ப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து பணி நியமனத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குறிப்பாக உங்களுக்கு நிதி நிலைமை சரியானதாக இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது நாங்க ஏத்துக்கிறோம். நிதி நிலைமை சரியாகும் வரையில தொகுப்பூதியத்தில் நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். ஏன்னா தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிதி நிலைமை இல்லை, இதனால நாங்க ஆசிரியர்களை அதிக அளவுல இந்த ஆண்டு எடுக்க மாட்டோம் அப்படின்றத தெளிவா சொல்றாங்க. அதனால நிதி நிலைமை இல்லை என்ன, எங்களை வந்து பாத்தீங்கன்னா நாங்க உடனடியா எங்களுக்கு போடுங்க, தனியார்னா கூட நான் வேலை செய்யறது ரெடியா இருக்கோம். ஸோ இப்போ இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏத்துக்கிறோம். நிதி நிலைமை சரியாக வரையில நாங்க தொகுப்பூதியத்துல கூட வேலை செய்ய தயாரா இருக்கோம். தொகுப்பூதியத்தை நாங்கள் வேலை செய்ய இப்பொழுது தற்காலிக ஆசிரியர் போட்டாலும் அந்த தற்காலிக ஆசிரியருக்கு பதினைந்தாயிரம் சேலரி கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் எல்லாமே போகுதுங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தொகுப்பூதிய அடிப்படையில் எங்களுக்கு சேலரியாவது போடுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. எங்களுக்கு உண்டான பணி நியமனத்தை கொடுங்க, நாங்க தேர்ச்சி பெற்று காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை இருபத்தி ஒன்னாயிரம் பேர் போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் பேர் இடைநிலை ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கோம். இருபத்தி ஒன்னாயிரம் பேர்ல இப்ப அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களின் எண்ணிக்கை அப்படின்ற பார்க்கும் பொழுது ஆண்டுக்கு ஒரு ஆயிரம் போஸ்டிங் அப்படின்னு வந்தா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் போஸ்டிங்கே பக்கம் இருக்கு ஆண்டுக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இடைநிலை ஆசிரியர் போஸ்டிங் வந்து ரிட்டையர்மெண்ட்டு போஸ்டிங், அதே மாதிரி புதுசாக வேகன்சிஸ், அதாவது மாணவர் சேர்க்கை அதிகரிச்சு இருக்கிற பள்ளிகளில் இந்த வகை வகையில் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போகுது. இப்படியெல்லாம் கால்குலேட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து பத்தாயிரம் டீச்சர்களை கண்டிப்பாக எடுக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் பேர் கூட பணி நியமனத்தை பண்றதில்ல. அதையும் வந்து அந்த ரெண்டாயிரம் பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எடுக்கிறதில்ல அப்படின்ட்டு கோரிக்கை மேலே கோரிக்கை மேலே வச்சிருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா குறைகளை அடுக்கடுக்காக சொல்லிட்டே போகலாம். நிறைய பள்ளிகளை கிட்டத்தட்ட ஆஹ் பாதி ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னு பார்த்தா தற்காலிக ஆசிரியர் கூட நிறைய பள்ளிகள் இல்லாம நிலைமையில இருக்கு. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தொடர்ந்த நிலையில இருக்கு. இந்த மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா அரசு தரப்பு இப்ப எஸ்எம்சி எஸ்எம்சி மொத்தப்படி தற்காலிக ஆசிரியர் போட்டாலும் தகுதியற்ற நிறைய பள்ளிகளில் கிட்டத்தட்ட பாதியா சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இடைநிலை இடைநிலை இந்த தற்காலிக ஆசிரியர் நியமனத்தை பொறுத்தவரை இந்த எஸ்எம்சி தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அந்தந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்கள், அதே மாதிரி அவங்களுக்கு தெரிந்த உறவினர்கள் அப்படின்ட்டு சொல்லி தகுதி இல்லாத நிறைய, ஓகேங்களா, தகுதி இல்லாத நிறைய பேர்களை வந்து பார்த்தீங்கன்னா நியமிப்பதாகும். இதனால கல்வி தரம் பாதிக்கப்படுவது, மாணவர்கள் பாதிக்கப்படுவது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. அதே சமயம் சம்பளம் தொகுப்பூதியத்தில் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம், நீங்க வந்து பின்னாடி வந்து போஸ்டிங் போட்டுக்கோங்க, தற்போது நிதி நிலைமை சரியாகும் வரையில நாங்கள் தொகுப்பூதியத்தில் வேலை செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும் முன்வைத்து ஆசிரியர்கள் கேட்கக்கூடிய இந்த கோரிக்கையானது நியமனமான ஒரு கோரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஏற்று இதற்கு முதல்வர் கோரிக்கைகள் செவித்தாய்த்து முதல்வர் அவர்கள் முக்கிய முடிவை எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அவங்க வலியுறுத்திருக்காங்க. ஸோ இதுல இதுல இருந்தே நம்ம பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைய சுச்சுவேஷன்ல எஸ்ஜிடியோடைய வேகன்சிஸை அதிக அளவுல உயர்த்தணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு TET பேட்சுக்கு உண்டான போஸ்டிங்கையும் விரைவில் போட இருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா TRB ஆனுவல் பிளான் பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா PGTRB தேர்வு, செட்டு, TET இது எல்லாத்தையுமே நடத்தப்போம் அப்படின்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. ஸோ மும்முரமா நடந்துட்டு இருக்கு இந்த PGTRB வேலைகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. தேர்வுக்குண்டான அறிவிப்பையும் விரைவில் எதிர்பார்க்கலாம். தேர்வு தேதிகளையும் நாம விரைவில் எதிர்பார்க்கலாங்க. அடுத்த வாரத்துல PGTRB அறிவிப்பை, மாபெரும் அறிவிப்பை நாம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்க நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.